தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். பிரான்ஸ் நாட்டின் தென்பகுதியில் பைரனீஸ் மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமைந்துள்ள அழகிய நகரம் லூர்து. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இந்த சிறிய நகரம் உலக கத்தோலிக்கர்களின் மிக முக்கியமான புனித தலங்களில் ஒன்றாக மாறும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதன் மாற்றத்திற்கு காரணம் பக்தி, நம்பிக்கை மற்றும் விண்ணக தலையீட்டின் ஒரு வரலாறு. இந்த வரலாறு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்த பெர்னதெத் சூபிரூஸ் என்ற எளிய வறிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிறுமியை மையமாக கொண்டது. அவரது குடும்பம் மிகவும் ஏழ்மையில் வாடியது.
பெர்னதெத் படிப்பறிவற்றவர், ஆனால் ஆழ்ந்த இறை நம்பிக்கை கொண்டவர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் நாள் பெர்னதெத் தனது சகோதரி மற்றும் தோழியுடன் விறகு சேகரிக்க மசாபியேல் என்ற குகை பகுதிக்கு சென்றார். மற்றவர்கள் ஆற்றை கடந்து செல்ல பெர்னதெத் பின்தங்கினார். அப்போது ஒரு பேரொளியை கண்டார். அந்த ஒளியின் நடுவே வெண்ணிற ஆடை அணிந்து நீல நிற இடைக்கச்சையுடன் கைகளில் ஒரு முத்து ஜெபமாலையை ஏந்தியபடி ஒரு பெண் நிற்பதைக் கண்டார். அந்த பெண் புன்னகையுடன் பெர்னதத்தை பார்த்தார். இதுவே அன்னை மரியாவின் முதல் காட்சியாகும். அதனைத் தொடர்ந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை அன்னை மரியா பெர்னதத்திற்கு பதினெட்டு முறை காட்சியளித்தார். ஒவ்வொரு காட்சியின் போதும் பெர்னதெத் ஆழ்ந்த பரவச நிலையை அடைந்தார். ஆரம்பத்தில் யாரும் அவரை நம்பவில்லை. அவரது பெற்றோர், பங்கு தந்தை மற்றும் ஊர் மக்கள் அனைவரும் அவரை பார்த்தனர். தனது தொடர் காட்சிகள் மூலம் அன்னை மரியா முக்கியமான செய்திகளை பெர்னதெத் வழியாக உலகிற்கு வழங்கினார். பாவிகளின் மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்கவும் தவம் செய்யவும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் நானே அமல உற்பவம் என்று தன்னை வெளிப்படுத்தினார். இது அன்னை மரியா பாவமின்றி பிறந்தவர் என்ற கத்தோலிக்க திருச்சபையின் கோட்பாட்டை உறுதி செய்வதாக அமைந்தது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த ஒன்பதாவது காட்சியின் போது அன்னை மரியா பெர்னதத்திடம் நீரூற்றில் சென்று குடி, அதில் உன்னை கழுவு என்று கூறினார். அங்கு நீரூற்று எதுவும் இல்லாததால் பெர்னதெத் குழப்பமடைந்தார். அன்னையின் வழிகாட்டுதலின் பேரில் குகையின் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தனது சிறிய கைகளால் மண்ணை தோண்டினார். ஆச்சரியப்படும் விதமாக அங்கிருந்து நீர் சுரக்கத் தொடங்கியது. ஆரம்பத்தில் சேறும் சகதியுமாக இருந்த அந்த நீர் சிறிது நேரத்தில் தெளிந்த நீரூற்றாக மாறியது. இந்த நீரூற்றில் அற்புத சக்தி இருப்பதாக நம்பிக்கை பரவியது. பல நோயாளிகள் அந்த நீரை பருகியும் தங்களில் பூசிக்கொண்டும் வியக்கத்தக்க வகையில் குணமடைந்தனர். இந்த அற்புதங்கள் லூர்து நகரின் புகழை உலகம் முழுவதும் பரப்பியது. இந்த நிகழ்வுகளின் உண்மைத்தன்மையை ஆராய கத்தோலிக்க திருச்சபை ஒரு விசாரணை குழுவை அமைத்தது.
பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் லூர்து நகரில் அன்னை மரியா காட்சியளித்தது உண்மையே என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அன்னை மரியாவின் விருப்பப்படி மசாபியேல் குகையின் அருகே ஒரு பெரிய பேராலயம் கட்டப்பட்டது. இன்று லூர்து அன்னை திருத்தலம் குகை, நீரூற்று மற்றும் பல தேவாலயங்களை உள்ளடக்கிய ஒரு பரந்த வளாகமாக விளங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான திருப்பயணிகள், குறிப்பாக நோயாளிகள், இங்கு வந்து அன்னை மரியாவின் பரிந்துரையை நாடி இறைவனின் அருளை பெற்று செல்கின்றனர். லூர்து அன்னையின் வரலாறு ஒரு எளிய சிறுமியின் விசுவாசத்தின் வழியாக இறைவன் மாபெரும் செயல்களை செய்வார் என்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த சான்றாக விளங்குகிறது. இது நம்பிக்கை, குணப்படுத்துதல் மற்றும் இறைவனின் இடைவிடாத அன்பின் சின்னமாக இன்று வரை திகழ்கிறது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும்.
வானோத்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் கூசாவான பாவம் தாரும். என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம்.
உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாயுள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.